அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ் அல்ஹம்துலில்லாஹி நஹ்மதுஹு வ நஸ்தஈனுஹு வ நஸ்தக்ஃபிருஹு வ நஊது பில்லாஹி மின் ஷுரூரி அன்ஃபுஸினா வ மின் சய்யிஆத்தி அஅமாலினா. மன் யஹ்திஹில்லாஹு ஃபலா முதில்ல லஹு வ மன் யுத்லில்ஹு ஃபலா ஹாதிய லஹு. வ அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லல்லாஹு வஹ்தஹு லா ஷரீக லஹு வ அஷ்ஹது அன்ன முஹம்மதன் அப்துஹு வ ரசூலுஹு. அம்மா பஅத். ஃபகத் கால அல்லாஹு தஆலா ஃபில் குர்ஆனில் அலீம் ஃபபில் ஃபுர்கானில் மஜீத். அஊது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். யா அய்யுஹன் நாஸு தக்கூ ரப்பக்கும் அல்லதீ ஹலகக்கும் மின் நஃப்ஸின் வாஹிதா வ ஹலக மின்ஹா ஸௌஜஹா வ பஸ்ஸ மின்ஹுமா ரிஜாலன் கஸீரன் வ நிசாஆ வத்தகுல்லாஹ அல்லதீ தஸஅலூன பிஹி வல் அர்ஹாம் இன்னல்லாஹ கான அலைக்கும் ரகீபா. கால நபியுனா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் குல்லு பித்அத்தின் லலாலா வ குல்லு லலாலத்தின் ஃபின்னார். அளவற்ற அருளாளனும் நிகரற்ற பேரன்புடையவனுமாகிய எல்லாம் வல்ல அல்லாஹுவின் திருப்பெயரை போற்றி புகழ்ந்தவனாக இந்த ஜும்மாவினுடைய முதல் உரையை ஆரம்பம் செய்கிறேன். கண்ணியத்திற்குரிய எல்லாம் வல்ல அல்லாஹ் நல்லடியார்களே, இந்த வாரத்தினுடைய சிந்தனையாக நன்மைகளை அள்ளிக்கொள்வோம் என்ற தலைப்பின் கீழ் அவை சார்ந்த செய்திகளை இன்ஷா அல்லாஹ் குர்ஆன் ஹதீஸிலிருந்து நாம் அறிந்து கொள்ளவிருக்கிறோம். நன்மைகளை அள்ளிக்கொள்வோம் அப்படின்னா, இந்த உலகில் வாழ்கிற போது நம்முடைய செயல்கள் எவ்வாறு இருந்ததோ அதன் அடிப்படையில் தான் மறுமை நாளில் அல்லாஹ் நமக்கு தீர்ப்பு வழங்குவான் என்கிற இந்த விஷயத்தை நினைவில் கொண்டு தீமையான காரியங்களை விட்டு விலகி முடிந்த அளவு நன்மையான காரியங்களை அதிகம் அதிகமாக செய்ய வேண்டும். நன்மையான காரியங்களை அதிகமாக நாம் செய்ய வேண்டும் என்றால் அதற்கு நம்முடைய உள்ளத்தில் எண்ணத்தில் ஆர்வமும் அக்கறையும் நமக்கு ஏற்படணும். இந்த ஆர்வமும் அக்கறையும் நன்மையான காரியங்களை செய்வதற்கு நமக்குள் ஏற்பட வேண்டும் என்றால் நாம அது சார்ந்த நம்மை ஆர்வமூட்டுகிற, நம்மை நன்மைகளை செய்வதற்காக உந்தி தள்ளுகிற பல நல்ல விஷயங்களை தெரிந்து கொள்வது நன்மையான பல காரியங்களை செய்வதற்கு நமக்கு ஒரு உந்து சக்தியாக இருக்கும் என்கிற அடிப்படையில் அவை சார்ந்த செய்திகளை இன்ஷா அல்லாஹ் நாம பார்க்கலாம். இஸ்லாமிய மார்க்கம் நமக்கு சொல்லித் தருகிற நோன்பு, ஜக்காத்து, ஹஜ்ஜி, தொழுகை, இப்படி நிறைய நன்மைகளை நமக்கு சொல்லித்தந்து இவை இவைகளை நீங்கள் செய்தால் அவை அவைகளுக்கு இவ்வாறான நன்மைகள் இருக்கிறது என்பதை மார்க்கம் சொல்லித் தருகிறது. பொருளால், செயலால் என்று பலவித நன்மைகள் இருந்தாலும் அடிப்படையிலிருந்து நாம பார்க்கலாம். என்ன அடிப்படை அப்படின்னு சொன்னா, எந்த ஒரு செயலை செய்வதாக இருந்தாலும் செய்வதற்கு முன்பு முதல்ல உள்ளத்துல நினைக்கணும். உள்ளத்துல நினைச்சாதான் செயல்ல வரும். அது நன்மையான காரியமாக இருந்தாலும் சரி, தீமையான காரியமாக இருந்தாலும் சரி, உள்ளம் நினைத்த பிறகுதான் அது செயல் வடிவம் பெறும். அந்த அடிப்படையில நன்மையான காரியங்களை செய்ய வேண்டும் என்று நம்முடைய உள்ளத்திற்குள் நாம் நினைக்கிறோம் அப்படின்னு சொன்னா அதற்கு எந்த மாதிரியான நன்மைகள் இருக்கிறது என்பதை அல்லாஹுடைய தூதர் அவர்கள் சொல்லுகிற போது, வஇதா அராத அன் யஅமல ஹஸனத்தன் ஃபலம் யஅமல்ஹா ஃபக்துபுஹா லஹு ஹஸனத்துன். அல்லாஹ்வுடைய தூதர் சொல்றாங்க, அல்லாஹ் சொல்வதாக சொல்லுகிறார்கள், என்னுடைய அடியான் ஒரு நன்மையை செய்ய வேண்டும் அப்படின்னு சொல்லி உள்ளத்துல நினைச்சிட்டான் அப்படின்னு சொன்னாலே அதை அவன் செய்யாவிட்டாலும் கூட அவனுக்கு அதை ஒரு நன்மையாக எழுதுங்கள் அப்படின்னு அல்லாஹ் மலக்குமார்களுக்கு உத்தரவு போடுறான். உள்ளத்துல நினைத்ததோடு மட்டுமல்லாமல் அதை அவன் செஞ்சிட்டான் அப்படின்னு சொன்னா அதை பத்து, அதிலிருந்து எழுநூறு என்று அந்த மடங்குகளாக அவனுடைய கணக்கில் நன்மைகளை பதிவு செய்யுங்கள் அப்படின்னு மலக்குமார்களுக்கு அல்லாஹ் உத்தரவு போடுறான் அப்படின்னு அல்லாஹ்வுடைய தூதர் சொல்லி தர்றாங்க. நன்மையை செய்யணும்னு உள்ளத்துல நினைச்சோம், நாம செய்யல, ஆனா நினைத்ததற்காக ஒரு நன்மையை பதிவு செய்யுங்க. நினைச்சதை செஞ்சுட்டான் அப்படின்னு சொன்னா பத்திலிருந்து எழுநூறு மடங்காக அந்த நன்மையை பதிவு செய்யுங்கள் அப்படின்னு மலக்குமார்களுக்கு அல்லாஹ் உத்தரவு போடுறான் என்று அல்லாஹ்வுடைய தூதரவர்கள் நமக்கு சொல்லி தர்றாங்க. அதனால நாம எந்த ஒரு காரியத்தை செய்வதாக இருந்தாலும் அல்லாஹ்ட்ட நாம கூலியை பெறுவதற்காகத்தான் இதை செய்கிறோம் என்கிற மன தூய்மையோடு நாம இதை செய்யணும். அப்ப உள்ளத்தில் நினைப்பதற்கு நன்மை அப்படின்னு சொன்ன ஒவ்வொரு நன்மையான காரியங்களை செய்கிற போதும் நம்முடைய உள்ளத்துல எண்ணங்கள் எவ்வாறு இழையோட வேண்டும் என்றால், இது என்னுடைய இறைவனின் திருப்பொருத்தத்தை நாடி நான் இந்த நன்மையான காரியத்தை செய்கிறேன் என்கிற எண்ணத்தோடு நாம அந்த எண்ணியதற்காக ஒரு நன்மையும் செயல்படுத்தியதற்காக பத்து, பத்திலிருந்து எழுநூறு என்று பதிவு செய்யப்படுகிறது என்பதை இந்த செய்திகள் நமக்கு உணர்த்துகிறது. அதே மாதிரி அல்லாஹ்வுடைய தூதர் அவர்கள் இன்னொரு செய்தியில குறிப்பிடுகிறார்கள், புகாரில பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. அல்லாஹ் மலக்குமார்கள்ட்ட உத்தரவு போடுறான், என்னுடைய அடியான் ஒரு தீமையை செய்ய நாடினால், மேல சொன்ன செய்தியில நன்மையை செய்வதற்கு உள்ளத்துல நினைச்சா, இதுல அல்லாஹ்வுடைய தூதர் சொல்றாங்க, அல்லாஹ் என்ன உத்தரவு போடுறான் மலக்குமார்களுக்கு அப்படின்னு சொன்னா, ஒரு அடியான் ஒரு தீமையை செய்வதற்கு உள்ளத்துல நினைச்சிட்டான், அவன் அதை செய்யாத வரைக்கும் அவனுக்கு எதிராக எந்த தீமையும் பதிவு செய்ய வேண்டாம். எவ்வளவு பெரிய அளவற்ற அருளாளன்னு பாருங்க. நன்மையை செய்யறதுக்கு உள்ளத்துல நினைச்சான், நினைச்சதுக்கு ஒரு நன்மை எழுதுங்க, செஞ்சா பத்துல இருந்து எழுநூறு. தீமையை செய்யணும்னு நினைக்கிறான், நினைத்ததற்காக எந்த தீமையை எழுதிடாதீங்க. அந்த தீமையை நினைத்ததோடு அவன் செய்து விட்டான் என்றால் அவன் என்ன தீமையை செஞ்சானோ அந்த குற்றத்தை மட்டுமே நீங்கள் பதிவு செய்ய வேண்டும் என்பது அல்லாஹ்வுடைய உத்தரவு மலக்குமார்களுக்கு. அந்த தீமையை விட்டான் பாத்தீங்களா, மனசுல நினைச்சதோட செய்யாம விட்டுட்டான் அப்படின்னு சொன்னா, விட்டதும் என்னுடைய இறைவனுடைய திருப்பொருத்தம் எனக்கு கிடைக்காமல் போய்விடும், என்னை தண்டிப்பான் என்கிற அச்சத்தை முன்னிறுத்தி எனக்காக அந்த பாவத்தை அவன் விட்டான் அப்படின்னு சொன்னா அவனுக்கு ஒரு நன்மையாக அதை பதிவு செய்யுங்கள் என்று அல்லாஹ்வுடைய உத்தரவு. மனசுல நினைச்சான், செய்யல, ஆனா நினைச்சான், நினைச்சதை செஞ்சுட்டான் அப்படின்னு சொன்னா நினைத்ததற்கு தீமை எழுதப்படுவதில்லை, செய்ததற்கு என்ன தீமை அதை மட்டும் பதிவு செய்யப்படுகிறது. அதே சமயத்தில் நினைத்த தீமையை அவன் எனக்காக விட்டுட்டான் அப்படின்னு சொன்னா அவனுக்கு அதை ஒரு நன்மையா பதிவு செய்யுங்க என்று அல்லாஹ் சொல்வதாக அல்லாஹ்வுடைய தூதர் சொல்றாங்க. அப்ப நாம ஒரு நன்மையை மனசுல நினைச்சு அதை செஞ்சுட்டோம் அப்படின்னு சொன்னா அதற்கு ஒரு நன்மை எழுதுங்க. அதை அவன் செஞ்சுட்டான் அப்படின்னு சொன்னா, மனசுல நினைச்சான், நினைச்சதுக்கு ஒரு நன்மை, நினைச்சதை செஞ்சுட்டான் அப்படின்னு சொன்னா பத்துல இருந்து எழுநூறாக எழுதுங்கள் என்பது இந்த செய்தியிலே அல்லாஹ்வுடைய தூதர் அவர்கள் அல்லாஹ் சொல்வதாக நமக்கு குறிப்பிட்டு சொல்லியிருக்கிறார்கள். புகாரில் இந்த செய்தி பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. இப்ப இந்த அடிப்படையில நாம ஒவ்வொரு அறச்செயல்களையும் இறைவனுடைய திருப்பொருத்தத்தை நாடிதான் நான் செய்கிறேன் என்பதை நாம் முன்னிறுத்தினோம் என்றால் பத்திலிருந்து எழுநூறு மடங்கு நன்மைகளை நாம் பெற்றுக்கொள்ளலாம் அப்படிங்கிறத இந்த செய்திகள் நமக்கு உணர்த்துகிறது. அதே போல முயற்சி செய்வதற்கும் நன்மை உண்டு.
எப்படி நாம ஒரு வரலாற்று நிகழ்விலிருந்து தெரிந்து கொள்ளலாம். அனஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவங்க அறிவிக்கிறாங்க, புகாரில பதிவு செய்யப்பட்டிருக்கக்கூடிய செய்தி. அண்ண நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கான ஃபீ கஸாத்தின் இன்ன அக்வாமின் பில் மதீனதி ஹல்ஃபனா ஒமா சலக்கனா சிஅபன் வலா வாதியன் இல்லா வஹும் மஆனிய ஃபீஹி. அல்லாஹ்வுடைய தூதர் சொல்றாங்க, ஒரு புனித போர். என்ன புனித போர்? தபூக் போர். அந்த போர்ல அல்லாஹ்வுடைய தூதர் அவர்கள் தங்களுடைய தோழர்களோடு ஈடுபட்டிருக்கிறார்கள். அந்த சந்தர்ப்பத்துல அல்லாஹ்வுடைய தூதர் தங்களுடைய தோழர்கிட்ட சொல்றாங்க, மதீனாவுல இந்த தபூக் போருக்கு வர முடியாமல் தங்கிவிட்ட சில பேர் இருக்கிறாங்க. அவர்களுக்கு நாம் எந்த மலை கணவாய்களை எந்த பள்ளத்தாக்குகளை கடந்தாலும் அவங்களும் நம்மளோடு இருக்கிறாங்க. அந்த நிலையில தான் நாம கடந்து வர்றோம் அப்படிங்கறது அல்லாஹ்வுடைய தூதர்கள் சொல்லிட்டு, எதற்காக அப்படின்னு சொன்னா, அவர்கள் வர முடியாமல் போனது வாகனம் இல்லை, போருக்கு போவதற்கு உரிய பொருளாதாரம் கிடையாது, கஷ்ட நிலை, வறுமை நிலை, அவர்களுடைய உள்ளத்தில் போருக்கு போக வேண்டும் என்கிற எண்ணம், முயற்சி உந்தி தள்ளுகிற காரணிகள் இருந்தது. போருக்கு போறதுன்னா சும்மா இல்லைல்ல, அங்கே போனால் வாழ்வோ சாவோ சொல்ல முடியாது, செத்து போய்விடலாம். இறைவனுக்காக என்னுடைய இன்னுயிரை ஈர்த்துக் கொள்வதற்கு நான் முயற்சிக்கிறேன். ஆனால் முயற்சித்தாலும் அந்த முயற்சித்ததின் காரணத்தால் அந்த நன்மையை செய்ய முடியாமல் போய்விட்டது. அவங்க போறதுக்கு வாகனம் இல்லை, பொருளாதாரம் இல்லை. ஆனாலும் சில பேர் சொல்வாங்கல்ல, ஆசிரியர்கள் சொல்வார்கள், வகுப்பிலே பாடம் நடத்துகிற போது கவனிக்காமல் இருக்கக்கூடிய மாணவர்களை சொல்வதுண்டு. அவன் கண்டுக்காம இருந்தா அப்படின்னு சொன்னா, டேய் என்னடா பண்ற, உன் கட்டை மட்டும் தான் அங்க இருக்குது, உன் ஆத்மா எங்கேயோ சுத்திக்கிட்டு இருக்குதுன்னு சொல்லுவாங்கல்ல. அது மாதிரி அந்த மதீனாவில் இருக்கக்கூடிய அந்த சஹாபாக்கள் போருக்கு வர முடியாமல் போனாலும் அவர்களுடைய உள்ளங்கள் எல்லாம் போருக்கு போக வேண்டிய, அங்கே இருக்க வேண்டிய மக்களுடைய எண்ணம் எவ்வாறு இருக்குமோ அது போன்ற ஒரு எண்ணத்தை உடைய நிலையில் தான் அவர்கள் இருந்தார்கள். வறுமை போக விடாமல் தடுத்து விட்டது. அப்ப அல்லாஹ்வுடைய தூதர் சொல்றாங்க, அவங்க இப்படி மனசுல நினைச்சு அந்த போருக்கு போகணும் என்று முயற்சித்தாங்க பார்த்தீங்களா, அந்த முயற்சிக்கு என்ன கூலியா அப்படின்னு சொன்ன அல்லாஹ்வுடைய தூதர் அவர்கள் சொல்றாங்க, நாம என் உட்பட சஹாபாக்களான நீங்கள் எந்த மலை கணவாய்களை பள்ளத்தாக்குகளை நாம கடந்து வந்தோமோ, கஷ்டப்பட்டு சிரமப்பட்டு நம்ம வந்தோம்ல, இந்த நன்மை எப்படி நமக்கு கிடைக்குமோ இதே நன்மை அவர்கள் நம்மோடு வராவிட்டாலும் அந்த நன்மை அல்லாஹ் அவர்களுக்கு வழங்குவான் என்று அல்லாஹ்வுடைய தூதர் அவர்கள் சொன்னார்கள் என்கிற செய்தியை புகாரியில் நம்ம பார்க்கிறோம். இந்த செய்தி எதை உணர்த்துது? நாம ஒரு நன்மையான காரியத்தை செய்வதற்கு முயற்சிக்கிறோம், முயற்சித்தும் அந்த காரியத்தை செய்ய முடியாமல் போனால் கூட உள்ளத்துல ஒரு வருத்தம் இருக்கும், செய்ய முடியாம போயிருச்சுத. ஆனா அந்த வருத்தத்திற்கு என்ன கூலி, அந்த முயற்சிக்கு என்ன கூலி அப்படின்னு சொன்னா, நீங்கள் அந்த சபையில் இருந்து அல்லது நீங்க நேச்சுரலாக அந்த காரியத்தை செய்கிற போது எவ்வாறு செயல்படுவீர்களோ செயல்பட்டதற்குரிய நன்மை நீங்கள் முயற்சித்ததற்குரிய நன்மையாக உங்களுக்கு வழங்கப்படும் என்பதை அல்லாஹ்வுடைய தூதரவர்கள் சொல்லுகிற இந்த செய்தியின் வாயிலாக நம்ம தெரிந்து கொள்ளுகிறோம். அதே போல எடுத்துட்டோம் அப்படின்னு சொன்னா ரெண்டு மடங்கு கூலி இருக்குது. ரெண்டு மடங்கு கூலினா என்ன? ஒரு மனுஷன் ஒரு நன்மையை செய்யணும்னு நினைச்சா நினைச்சதுக்கு ஒரு கூலி, செஞ்சிட்டான் அப்படின்னு சொன்னா பத்துல இருந்து எழுநூறு அப்படின்னு வந்ததுல அந்த பத்து எழுநூறு இருக்கு பாத்தீங்களா, அது ரெண்டு மடங்கு. எப்படி? பத்து இருபதாக, எழுநூறு ஆயிரத்தி நானூறாக, அப்படி அப்படி இரண்டு மடங்காக கிடைக்கிறது. அல்லாஹ்வுடைய தூதர் நமக்கு சொல்றாங்க, மஸலுல்லதி யக்ரஉல் குர்ஆன வஹுவ ஹாஃபிதுன் லஹு மஅ சஃபரத்தில் கிராமில் பரரா. அல்லாஹ்வுடைய தூதர் சொல்றாங்க, குர்ஆனை ஒருத்தர் மனப்பாடம் பண்ணி சிரமம் இல்லாம அழகா ஓதுறார். இவர் யாருக்கு ஒப்பானவர் தெரியுமா? கண்ணியம் நிறைந்த வானவ தூதர்களுக்கு இவர் சமமானவர். இன்னொருத்தர் அல்லாஹ்வுடைய தூதர் சொல்றாங்க, ஒருத்தர் குர்ஆனை மனப்பாடம் செய்யல, இப்பதான் ஓத கத்திருக்கிறார், மனப்பாடமா கிடையாது, ஓதுறதே கொஞ்சம் தத்தக்கா பத்தக்கான் தான் படிக்கிறார், ஆரம்ப நிலைதான், திக்கி திக்கி தான் ஓதுறாரு. இவர் சிரமத்தோட குர்ஆன் ஓதுற காரணத்தால இவருக்கு ரெண்டு மடங்கு நன்மைகள் இருக்கிறதுன்னு அல்லாஹ்வுடைய தூதர் சொல்றாங்க. மேல சொன்ன செய்தி அப்படிங்க கொண்டு வாங்க. ஒரு நன்மையை செய்யணும்னு நினைச்சா நினைச்சதுக்கு ஒரு நன்மை செஞ்சா ஒண்ணுக்கு பத்து, பத்துல இருந்து எழுநூறு. இப்ப இங்க ரெண்டு மடங்கு அப்படின்னு சொன்னா பத்துக்கு இருபது, எழுநூறுக்கு ஆயிரத்தி நானூறு. எவ்வளவு பெரிய ரெட்டிப்பான நன்மை கிடைக்கும் பாருங்க. கஷ்டப்பட்டு குர்ஆன் ஓதுறது அப்படின்னு சொன்னா சிரமப்பட்டு தூக்கி போட்டு போயிடக்கூடாது. எனக்கு சரளமா ஓத வர மாட்டேங்குது, அபுபக்கர் பாய் நல்லா ஓதுறாரு, இஸ்மாயில் பாய் சூப்பரா ஓதுறாரு, எனக்கு மட்டும் ஏன் திக்கி திக்கி வருது, வரவே மாட்டேங்குத, சரளமா வர மாட்டேங்கன்னு வருத்தப்பட வேண்டிய அவசியம் இல்லை. அது வரும் காலப்போக்கில். நீங்க பைக் ஓட்டுறீங்க, ஓட்டின புதுசுல இப்ப நீங்க ஓட்டுற மாதிரி ஆரம்பத்துல ஓட்டுனீங்களா? கஷ்டமா தானே இருந்தது. அதே போல நீங்கள் ஆரம்பத்தில் சிரமப்படுவீர்கள். சிரமப்பட்டு நீங்கள் ஓதினாலும் மனம் வெக்ஸ் ஆக வேண்டிய அவசியம் இல்லை. உங்களுக்கு குர்ஆன் ஓதுறோம் அப்படின்னு சொன்னா ஒரு எழுத்துக்கு பத்து நன்மை நல்லா குடித்தது தனியா சொல்றாங்கல்ல, அதையே இதுக்கு எப்படின்னா ஒரு எழுத்துக்கு இருபது நன்மை.
அதே மாதிரி ஒரு எழுத்துக்கு ஆயிரத்தி நானூறு. எப்படி ரெட்டிப்பா கிடைக்குது பாத்தீங்களா? இப்படிப்பட்ட வாய்ப்பு நமக்கு இருக்கிறது என்பதை மனதிற்குள் ஆழ பதிய வைத்துக் கொண்டோம் என்றால் நாம திக்கி திக்கி ஓதுறமேனு வருத்தப்பட வேண்டிய அவசியம் இல்லை என்பதை மனதிற்குள் பதிய வைத்துக் கொள்ள வேண்டும். இது ரெண்டு மடங்கு. இன்னொன்னு பத்து மடங்கு அல்லாஹ்வுடைய தூதர் சொல்றாங்க. பத்து மடங்குனா மனசுல நினைச்சா ஒரு நன்மை, செஞ்சா பத்து எழுநூறு. ரெண்டு மடங்கு நன்மை என்ன? பத்துக்கு இருபது, எழுநூறு, ஆயிரத்தி நானூறு. பத்து மடங்கு அப்படின்னு சொன்னா நீங்களே பெருக்கிக்கிடுங்க. பத்துக்கு பத்துனா நூறு, எழுநூறு அப்படின்னா எழுநூறு பத்தா என்ன செய்யுங்க, பெருக்கிக் கொள்ளலாம். அப்ப பத்து கூட்டிக்கலாம். பத்து மடங்கு நன்மை என்று சொன்ன அல்லாஹ்வுடைய தூதர் சொல்றாங்க, அஞ்சு நேர தொழுகை கடமையாக்கப்படுறதுக்கு முன்னாடி ஐம்பது வக்து தொழுகை எல்லாம் கடமையாக்கிருந்தாமல மெகராஜ் பயணத்துக்கு அல்லாஹ்வுடைய தூதர் போனாங்க. அல்லாஹ்ட்ட சில விஷயங்களை பெற்றுக்கொண்டார்கள். அதுல மிக முக்கியமானது ஐம்பது நேர தொழுகை. முதல்ல இந்த ஐம்பது நேர தொழுகை கடமையாக்கப்பட்டிருக்கு அப்படின்னு அல்லாஹ் உத்தரவு போட்ட உடனே நேர மூசா நபியை சந்திக்கிறாங்க. அவங்க சொல்றாங்க, வாங்க, ஏன் சமுதாயம் என்னைய படுத்துற பாடு போதாது, தாக்கு பிடிக்காது, குறைச்சிட்டு வாங்க. இப்படி அங்க போய் இங்க போயிட்டு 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 கடைசி லாஸ்ட் அஞ்சு வக்து தொழுகையில வந்து நிக்குது. அந்த சந்தர்ப்பத்தில் நடக்கிற உரையாடலை அல்லாஹ்வுடைய தூதர் நமக்கு சொல்லி தர்றாங்க. சொல்றாங்க, என் இறைவா, என் சமுதாயத்தார், யா ரப்பி இன்ன உம்மதி லுஅஃபாவு அஜ்சாதுஹும் வ குலூபுஹும் வ அஸ்மாவுஹும் வ அப்சாருஹும் வ அப்தானுஹும் ஃபஹஃபிஃப் அன்னா. அல்லாஹ்வுடைய தூதர் சொல்றாங்க, என் இறைவா, என் சமுதாயத்தார் இந்த அஞ்சு வக்து கொடுத்துருக்கிறல, இதையும் கொஞ்சம் குறைச்சிறேன், தாக்கு பிடிக்காது. இப்படி கோரிக்கை வைக்கிறாங்க. எப்படி சொல்றாங்க தெரியுமா? என்னுடைய சமுதாயத்தார் உடலாலும் உள்ளத்தாலும் கேள்வியாலும் பார்வையாலும் மேனியாலும் பலவீனமானவர்கள், அதனால தொழுகையை குறைத்திடுவாயாக என் ரப்பே என்று கோரிக்கை வைக்கிறார்கள். அல்லாஹ் சொல்றான், அந்த சர்வ வல்லமை படைத்த அல்லாஹ் முஹம்மதே அப்படின்னு கூப்பிடுறாங்க. லப்பைக்கு சஅதைக்கு, என் இறைவா நான் இதோ வந்து விட்டேன், பணிந்தேன் அப்படிங்கிறாங்க அல்லாஹ்வுடைய தூதர். கட்டளையிடு என் இறைவா அப்படின்னு சொல்லும்போது அல்லாஹ் சொல்றான், கடைசியா அஞ்சு நேர தொழுகைன்னு டிக்ளேர் பண்ணியாச்சு. டிக்ளேர் பண்ணப்பட்டதோடு மட்டுமில்லாமல் லவ்ஹுல் மஹ்ஃபூழ் என்ற தாய் ஏட்டில் பதிவு செய்யப்பட்டு விட்டது. அல்லாஹ் என்ன சொல்றான், அஞ்சுன்னு முடிவு பண்ணியாச்சு, அது கன்ஃபார்ம். இதுக்கு மேல அந்த சொல் என்னிடத்தில் மாற்றப்படுவதில்லை, உறுதி ஆயிட்டு அப்படின்னு அல்லாஹ் சொல்லிட்டு, இந்த விஷயத்தை லவ்ஹுல் மஹ்ஃபுல் என்கிற ஏட்டுல, பாதுகாக்கப்பட்ட பதிவேட்டுல இந்த ஐந்து நேர தொழுகை கடமையாக்கப்பட்டு விட்டது என்று நான் பதிவு செய்து விட்டேன். எதற்கு இதுக்கு மேல குறைக்க முடியாதுன்ட்டான் அல்லாஹ். இருந்தாலும் இன்னொரு விஷயத்தை அல்லாஹ் சேர்த்து சொல்றான், ஒரு நற்செயலுக்கு பத்து நன்மைகள் உண்டு. ஒண்ணு செஞ்சா பத்து நன்மை உண்டு. அதனால அவை உங்களுக்கு ஐந்து நேர தொழுகைகளாக இருந்தாலும் பாதுகாக்கப்பட்ட பதிவேட்டில் அஞ்சு வக்து தொழுகைன்னு மட்டும் டிக்ளேர் பண்ணி எழுதல. அந்த ஐந்து நேர தொழுகை என்பது ஐம்பது வக்து தொழுகையில் நீங்கள் தொழுதால் என்ன நன்மை கிடைக்குமோ அந்த நன்மைகளை இந்த ஐந்து நேர தொழுகைக்கு நான் வைத்திருக்கிறேன் என்று அல்லாஹ் சொன்னான் அப்படின்னு அல்லாஹ்வுடைய தூதர் அவர்கள் சொல்லித் தருகிற நீண்ட ஹதீஸினுடைய சுருக்கம் புகாரில பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. இப்ப பத்து மடங்கு அப்படின்னு சொன்னா ஐம்பது வக்து தொழுகைக்குரிய நன்மை இந்த ஐந்து நேர தொழுகையில் இருக்குது அப்படின்னு சொன்னா, நாம இதர வக்து தொழுகைகளுக்கு தொழ வர்றது அப்படின்னு சொன்னா என்னமோ ஒரு பெரிய வெயிட்டை தூக்கி சுமக்கிற மாதிரி தானே சோம்பேறித்தனமா இருக்கிறோம். அஞ்சு நேர தொழுகை நமக்கு கடமையா இருக்குல்ல. இப்ப நீங்க ஜும்மாவில் வந்திருக்கிற மாதிரி அஞ்சு வக்து தொழுகையில் இருக்கிறோமா? நிறைய பேர் தொழுகையை விட்டுட்டு அசால்ட்டா இருக்கிறோமே, எனக்கு என்னன்னு இருக்கிறோமே. இப்ப யோசிக்கணும், எவ்வளவு நன்மை மிஸ் பண்றேன்னு பாருங்க. பத்து மடங்கு என்றால் அது எத்தனை சதவீதம் நீங்களே உங்களை மனசுக்குள்ள கூட்டிக்கிடுங்க. ஒரு நன்மையை செஞ்சாம்னா பத்துல இருந்து எழுநூறு, ரெண்டு மடங்குனா இருபது, ஆயிரத்தி நானூறு, பத்து மடங்கு அப்படின்னு சொன்னா எத்தனை என்பதை நீங்களே கூட்டிக் கொள்ளுங்கள். அப்ப எவ்வளவு நன்மை இருக்குது பாருங்க. அஞ்சு வக்து தொழுகை நாம் பேணி தொழுவோம் என்றால் ஐம்பது வக்து தொழுகைக்குரிய நன்மைகளை நாம் பெற்றுக்கொள்ளலாம் என்பதை இதன் மூலமாக நாம் தெரிந்து கொள்கிறோம். அடுத்து இன்னொன்னு இருக்குதான், அளவே கிடையாது, எல்லையற்ற நன்மை. அல்லாஹ்வுடைய தூதர் அவர்கள் அது எப்படி நாம சொல்லி தர்றாங்க அல்லாஹ்வுடைய தூதர் அப்படின்னு சொன்னா, கால் அல்லாஹு குல்லு அமலிபினி ஆதம லஹு இல்ல சியாம ஃபஇன்னஹு லீ வ அன அஜிசி பிஹி. ஹதீஸினுடைய தொடர், நோன்பை தவிர ஆதமுடைய மகனுடைய ஒவ்வொரு செயலும் அவனுக்குரியது, நிச்சயமாக நோன்பு எனக்கு மட்டுமே உரியது, அதுக்கு நான் தான் கூலி கொடுப்பேன் அப்படின்னு அல்லாஹ் சொல்வதாக அல்லாஹ்வுடைய தூதர் சொல்றாங்க. அப்படின்னா என்ன? எல்லா அமலும் மனுஷனுக்குரியதான், நோன்பு மட்டும் எனக்குரியது அப்படின்னு சொன்னா எல்லா அமலுமே அவனுக்குரியதுதான். நோன்பு அவனுக்கு மட்டுமே உரியது அப்படின்னு சொன்னா அல்லாஹ் தன்னுடைய உத்தரவின் மூலமாக நரகிற்கு கொஞ்சம் பேரை அனுப்புவான், சொர்க்கத்துக்கு கொஞ்சம் பேரை அனுப்புவான். இந்த டைரக்டா கூலி கொடுக்கறதுன்னு ஒண்ணு இருக்குல்ல, நேரடியாக கூலி வழங்குவது. தன்னுடைய தொழிலாளிகளுக்கு ஓனர் மாசம் மாசம் என்ன பண்ணுவார் அப்படின்னு சொன்னா அவர் பேங்க்ல போட்டுக்குவார். நம்ம ஏடிஎம் கார்டை போட்டு எடுத்துக்கணும். அது ஒரு முக்கியமான ஒரு பெருநாள் தினம் இருக்கிறது, நானே நேர்ல வந்து தர்றேன் அப்படின்னு சொன்னா ஓனர் நல்ல மனுஷன், நேர்ல வந்து கொடுக்குறாரு அப்படின்னு சொன்னா நல்லா கண்ணியமா நிறைய செய்வாரு அப்படின்னா, அதே மாதிரி அவர் நிரம்ப செய்கிறார் அப்படின்னு சொன்னா மனிதனையே இப்படி ஒரு பூரித்து போகிற ஒரு சந்தோஷத்தை அடையிறோம்ல. நோன்பிற்கு நான் கூலி கொடுப்பேன் அப்படின்னு சொன்னா அல்லாஹ் தன்னுடைய பேரருளை அள்ளி வழங்க போகிறான் அப்படின்னு சொன்னா எல்லையற்ற நன்மை இதில் இருக்கிறது. நோன்பு காலங்களில் இன்னும் நோன்பை வீணடித்து போகிற மக்கள் நிறைய பேர் இருக்கத்தான் செய்யறாங்க. அப்ப நாம நிறைய நன்மைகளை இழந்து கொண்டிருக்கிறோம் என்பதுதான் இதனுடைய நிதர்சனமான உண்மை என்பதை மனதிற்குள் ஆழ பதிவு வைத்துக் கொள்ள வேண்டும். அடுத்து என்ன அப்படின்னு சொன்னா நிரந்தர நன்மை. நிரந்தர நன்மை அப்படின்னு சொன்னா சதக்கத்துல் ஜாரியா அப்படின்னு ஒண்ணு நாம அடிக்கடி கேள்விப்பட்டிருப்போம், பேசுவோம், நிறைய பேருக்கு தெரியும். அது அல்லாஹ்வுடைய தூதர் அவர்கள் நமக்கு சொல்லி தர்றாங்க. மனிதன் மௌத்தா போயிட்டான் அப்படின்னு சொன்னா, மரணத்தை தழுவிட்டான் அப்படின்னு சொன்னா, அவனோட மூன்று விஷயங்களை தவிர, மூன்று செயல்களை தவிர மற்ற எல்லாமே கட்டாயிரும். தொடர்பில் இருக்கக்கூடிய மூன்று விஷயங்கள் எது? நிலையான தருமம், பயன்பெறப்படக்கூடிய கல்வி, அவனுக்காக பிரார்த்திக்கக்கூடிய நல்ல பிள்ளை. நல்ல பிள்ளைன்னா அவனுடைய பிரார்த்தனை. இப்ப இதுல அந்த நிரந்தர நன்மை அப்படின்னு சொன்ன நிலையான தர்மம் அப்படிங்கிறத எடுத்துக்கிட்டோம் அப்படின்னு சொன்னா அதுக்கு அல்லாஹ்வுடைய தூதர்கள் ஒரு உதாரணமும் சொல்லி தர்றாங்க. ஒரு முஸ்லீம் ஒரு ஒரு மரத்தை நட்டு வைத்தார், அல்லது விதை விதைத்தார், விவசாயம் செய்தார். அவர் நட்டு வைத்த, விவசாயம் செய்த அந்த பயிர்களிலிருந்து, மரங்களிலிருந்து ஒரு வனவிலங்கோ ஒரு பறவையோ அல்லது வேறு ஏதேனும் ஒன்று அதிலிருந்து சாப்பிட்டால் அதனால அவருக்கு ஒரு தர்மம் செய்ததற்கான நன்மை கிடைக்கும். அது கிடைக்காம அவருக்கு இருக்கிறது இல்லை அப்படின்னு அல்லாஹ்வுடைய தூதர்கள் சொல்லி தர்றாங்க. இப்ப சதக்கத்துல் ஜாரியா அப்படின்னு சொன்னா நம்ம வீட்டு வாசலை தேடி ஒருத்தருமா பசிக்குதுன்னு கேட்கிறாரு, தர்மம் கொடுங்கன்னு கேட்கிறாரு, ஸ்பாட்ல கொடுப்போம், அது சாதாரண தர்மத்துல சேரும். சதக்கத்துல் ஜாரியா அப்படின்னா இந்த பள்ளி கட்டுறதுக்கு ஒரு எண்ணம் இருக்கிறது, முயற்சி எடுத்துக்கிட்டு தான் இருக்கிறாங்க, பள்ளியா கட்டணும் அப்படின்னு. நாளைக்கு திடீர்னு பள்ளி வேலை ஆரம்பிக்குதுன்னு வச்சுக்கிடுங்க. இப்ப என்ன பண்ணலாம்? நான் வந்து ஒரு ஐம்பது மூட்டை சிமெண்ட் தர்றேன், ஒரு எவ்வளவு கம்பி தேவைப்படுதோ அதை நான் கொடுக்கிறேன், இத்தனை லோடு மண்ணு நான் கொடுக்கிறேன், இப்படி பொறுப்பேற்றுக் கொண்டோம் என்றால் இது கட்டுமானமாக உருவாகி இங்கே நடைபெறுகிற அமல்கள். அது வேறு யார் குர்ஆன் ஓதினாலும் திக்ரு செய்தாலும் தொழுதாலும் வணங்கினாலும் கண்ணீர் விட்டு கதறி அழுது தன்னுடைய இறைவனை நினைத்து வணங்கி கொண்டிருந்தாலும் யாரெல்லாம் அமர்ந்து இந்த பள்ளியிலே நன்மைகளை செய்தார்களோ அவை அனைத்தும் நாம் செய்த உதவியின் காரணத்தால் என் உயிர் ஈந்து நான் மரணித்து போனாலும் கூட என்னுடைய அக்கௌண்டில் நான் இந்த பள்ளியில் அமர்ந்து அமல் செய்தால் என்ன நன்மை கிடைக்குமோ அது என்னுடைய அக்கௌண்டில் விழுந்து கொண்டே இருக்கும். இதுதான் சதக்கத்துல் ஜாரியா. ஒரு மரத்தை நட்டு வைக்கிறோம் அப்படின்னு சொன்னா மரத்தை ரொம்ப தீவிரமா விளக்கல நேரம் இல்லை. நீங்கள் ஒரு பலன் தரக்கூடிய ஒரு பழமரத்தை நட்டு வைத்தீர்கள், அது வளர்ந்து விருட்சமாக நிற்கிறது. அதில் சிலர் நிழல் பெறுகிறார்கள், விலங்கினங்கள் நிழல் பெறுகிறது, புழு பூச்சிகள் சாப்பிடுகிறது, மனிதர்கள் சாப்பிடுகிறார்கள். அங்கே இருந்து பறவைகள் சாப்பிட்டு விட்டு விலங்கினங்கள் சாப்பிட்டு விட்டு கொண்டு போய் எங்கேயோ கொண்டு போய் விதையை போடுகிறது. அங்கே இருந்து மரங்கள் மரங்கள் முளைக்கிறது, அங்கே இருந்து பழங்கள் பெருகுகிறது, அங்கே உயிர் உள்ளவைகள் அத்துணையும் சாப்பிடுகிறது. இப்படியே அது பல்கி பெருகி போய்கொண்டே இருக்கும். கியாமத்து நாள் வரைக்கும் அது நீடித்து போகிறது என்றால் இதுதான் நிரந்தர நன்மை. அப்ப இந்த நன்மைகளை பெறுவதற்கு நாம் தீவிரமாக முயற்சிக்காவிட்டாலும் நம்முடைய வாழ்வின் எல்லை எப்படி இருக்கும், எங்கே இருக்கும் என்பது நமக்கு தெரியாது. அதற்கு முன்பாக இது போன்ற நன்மைகளை செய்வதற்கு சக்திக்கு உட்பட்டு முயற்சிக்க வேண்டும் என்பதை மனதிற்குள் ஆழ பதிய வைத்துக் கொள்ள வேண்டும். அஸ்ஸலாமு அலைக்கும். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. கண்ணியத்திற்குரிய எல்லாம் வல்ல அல்லாஹ் நல்லடியார்களே, எல்லா சூழலிலும் கிடைக்கக்கூடிய ஒரு நன்மைக்குரிய காரியத்தை அல்லாஹ்வுடைய தூதர்கள் சொல்லி தர்றாங்க. அல்லாஹ்வுடைய தூதர் சொல்றாங்க, நான் மூமினை கண்டு ஆச்சரியப்படுகிறேன். என்ன ஆச்சரியப்படுறேன் அப்படின்னு சொன்னா, அவனுக்கு ஒரு நன்மை ஏற்படுகிறது, ஒரு மகிழ்ச்சி ஏற்படுகிறது அப்படின்னு சொன்னா, இந்த மகிழ்ச்சிக்கு நான் காரணம் அல்ல, இதை என்னுடைய இறைவன் தான் எனக்கு தந்தான், அல்ஹம்துலில்லாஹ் என்று நன்றியை அல்லாஹ்விற்கு உரித்தாக்குகிறான். அதனால் அது அவனுடைய உள்ளத்தில் பெருமையை, ரியா என்கிற இணை வைப்பை, முகஸ்துதியை தருவதில்லை.
அவனுக்கு ஒரு சோதனை ஏற்படுகிறது. இது வலனபுலு வன்னக்கும் பிஷையின் மினல் ஹௌஃப் வல் ஜூஇ வ நக்ஸின் மினல் அம்வாலி வல் அன்ஃபுஸி வஸ்ஸமராத் வபஸ்ஸிரி சாபிரீன். ஓரளவு அச்சத்தாலும் பசியாலும் செல்வங்கள் உயிர்கள் பலன்களை சேதப்படுத்தி உங்களை சோதிப்போம், பொறுத்து கொண்டோருக்கு சொர்க்கத்தை கொண்டு நற்செய்தி கூறுவீராக அல்லாஹ் சொல்றானே. அந்த அடிப்படையில் எனக்கு ஏற்பட்ட இந்த சோதனையை, இந்த கஷ்டத்தை நான் சகித்து பொறுத்துக் கொள்ளுகிறேன், இதற்கு பகரமாக அல்லாஹ் எனக்கு கூலி தருவான் என்று பொறுத்துக் கொள்ளுகிறான். இந்த நிலை மூமினை தவிர வேறு யாருக்கும் ஏற்படுவதில்லை அல்லாஹ்வுடைய தூதர் சொல்றாங்க. அப்படின்னா எல்லா சந்தர்ப்பத்திலும் நன்மையை அடைந்து கொள்ளுகிற வாய்ப்பு இதுல இருக்குது. எனக்கு ஒரு சந்தோஷம் சிறிதோ நடுநிலையானதோ பெரிதோ, அல்ஹம்துலில்லாஹ் அல்ஹம்துலில்லாஹ் என்கிற வார்த்தை இருக்குல்ல, அது அல்லாஹ்வுடைய தூதர் எப்படி சொல்றாங்க தெரியுமா? லா இலாஹ இல்லல்லாஹ் என்கிற ஏகத்துவ கலிமா நாளை மறுமையில் நன்மை தீமை நிற்கக்கூடிய தராசில் நன்மையின் பக்கம் எடையை எப்படி அதிகப்படுத்துமோ அதே போல அல்ஹம்துலில்லாஹ் என்கிற இறைவனுக்கு நன்றி செலுத்துகிற வார்த்தை நன்மையின் பக்கம் எடை அதிகப்படுத்தும். அல்லாஹ்வுடைய தூதர் சொல்லி தர்றாங்க. அப்படிப்பட்ட அந்த விஷயத்தை முற்படுத்தி அல்லாஹ்விற்கு நன்றி செலுத்துகிறோம் என்றால் அதற்கும் நன்மை. எல்லா நேரத்திலும் சொல்லுகிற வாய்ப்பு. சோதனை என்பது எல்லோருடைய வாழ்விலும் ஏற்படும், நான் பொறுத்துக் கொள்ளுகிறேன், அதற்கும் நன்மை என்றால் இவை எல்லா காலத்திலும் சுற்றி சுழலுகிற ஒரு வாய்ப்பாக நமக்கு தரப்பட்டிருக்கிறது என்கிற காரணத்தால மகிழ்ச்சியான காலகட்டங்களில் இறைவனை மறந்து விடாமல் நன் நன்றியை உரித்தாக்கி, சோதனைகளின் போது பொறுமையாக இருந்து அதற்கான பல மடங்கு நன்மைகளை பெற்றுக் கொள்ளுகிற வாய்ப்பை அல்லாஹ் உங்களுக்கும் எனக்கும் தந்தருள்வானாக. வாஹிரு தாவாகும் அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி.